ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரஜோதயாத். ஜோதி நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, திரு பிரபுதேவா அவர்களுடைய ஜாதக பலனை மிக தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். பிரபுதேவா சாருக்கு பல பேர்கள் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா இந்தியாவின் மைக்கேல் ஜாக்சன் அப்படின்னாவே சின்ன குழந்தைகளுக்கு கூட தெரியும், அது பிரபுதேவா மாஸ்டர் தான் அப்படின்னு. நேற்று ஒரு படத்துக்கு போயிருந்தேன். அந்த படம் பேர் பேட்டர் ஆப். அந்த படத்தை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ரொம்ப உற்சாகமாக இருந்தது. அட, இவ்வளோ அழகாக டான்ஸ் பண்ணுறாரு, ஏறத்தாழ 50 ஏஜ் ஆயிடுச்சு, இருந்தாலும் இந்த அளவுக்கு அழகாக எனர்ஜெட்டிக்காக ஒரு 17-18 வயசு பையன் மாதிரி துள்ளி குதிச்சு ஆடுறாரு. எந்த டயர்டும் தெரியாமல் எந்த கஷ்டமும் இல்லாமல் அசால்ட்டாக ஆடுறாரு. அவருடைய ஸ்டெப்ஸ்லாம் அவ்வளோ அழகாக இருந்தது. அட, இவர் ரொம்ப ரொம்ப திறமையான கலைஞனாக இருக்காரு, இவருடைய ஜாதக பலனை கட்டாயம் பார்த்தே ஆகணும் அப்படின்னு இன்றைக்கி நான் இவருடைய ஜாதக பலனை பார்க்க போகிறேன். இவருடைய லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடக லக்னம். லக்னத்துக்கு 6ல் ராகுபவன் இருக்கிறதால எத்தனை எதிரி, வியாதி, வழக்கு, கடன், கோர்ட்டு கேஸு பிரச்சனை வந்தாலும் அதையெல்லாம் எதிர்த்து நிற்கக்கூடிய அதி அற்புதமான ஆற்றல் படைத்தவர், எதிரிகளை வெல்லக்கூடியவர். பார்க்கறதுக்கு சிரிச்சுக்கிட்டே ஸ்கூல் பையன் மாதிரி இருந்தாலும் மன உறுதி மிக்கவர் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. 7ஆம் வீட்டில் குரு பகவான் நீசமாக இருந்தாலும் உச்சம் பெற்ற செவ்வாயுடைய பவரை உறிஞ்சி ரொம்ப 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 எனர்ஜெட்டிக்காக குருபவன் ஆகிட்டார். அப்படி எனர்ஜியாக குருபவன் ஆகி லக்னத்தை நேருக்கு நேரடியாக பார்க்கறதால ரொம்ப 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 புகழ் பெறக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது குருபவன் வந்து யாஷோடைய ஜாதகத்தெல்லாம், அதாவது கன்னடாவில் சூப்பர் ஸ்டாராக இருக்காரு, அதுவும் ராக்கி பாய் நடிச்சிருக்காருல, அந்த யாஷ் அவர்களுடைய ஜாதகத்தில் குரு நீசம் தான், அவருக்கு நீச பங்கம் கூட கிடையாது. ஏன் இதை சொல்கிறேன்னா, குருபவன் நீசமாக இருந்தால் கூட நல்ல பலன் தான் தருவார். இவருக்கு நீச பங்கம் அப்படின்னா செவ்வாயுடைய ஃபுல் எனர்ஜெட்டிக் குருபவனுக்கு வந்துருச்சு. ஸோ ஃபுல் எனர்ஜியோட இவருடைய லக்னமாகிய கடக லக்னத்தை, அதாவது இவரை பார்க்குறாரு. அதனால் ஆல் இண்டியா ஸ்டார் ஆனார். ரஜினி சார் எப்படி கலக்கினாரோ, கமல் சார் எப்படி கலக்கினாரோ, அதே போல் இவரது காதலன் மற்றும் ஜென்டில்மேன் போன்ற படங்கள்லாம் பெரிய அளவில் தேசிய அளவில் புகழ்பெற்றது. அந்த படங்கள் வரும்போது தான் பட்டி தொட்டி மூளை முடுக்கு மும்பை, டெல்லி, கல்கட்டா எங்கே போனீங்கன்னாலும் பிரபுதேவா மியூசிக் தான், பிரபுதேவா பாட்டு தான், பிரபுதேவோட ஃபோட்டோ தான். இந்தியாவினுடைய மைக்கேல் ஜாக்சன், இந்தியாவோட மைக்கேல் ஜாக்சன் இந்தியாவே கொண்டாடிச்சு. அந்த அளவுக்கு ஒரு புகழ்பெற்ற நடிகரானதுக்கு மிக முக்கிய காரணம் குரு நேருக்கு நேரடியாக இவருடைய லக்னத்தை பார்க்கறது மிக சிறந்த அமைப்பு. அதே போல் மறைந்த புதன் நிறைந்த தனத்தை இவருக்கு தந்திருக்காரு 8ஆம் வீட்டில்.
பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் உச்சம். இந்த பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் உச்சத்தை பார்க்கும்போது ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது. தந்தை ஸ்தானம் பாக்கியஸ்தானம். அந்த தந்தை ஸ்தானம் ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா அவங்களுக்கு தந்தையால் பெரிய அளவில் ஆதாயம் ஏற்படும். இவரது பேஸே மாஸ்டர் சுந்தர மாஸ்டருடைய பையன் அப்படின்றதான். அதனால தான் 14-15 வயசுலேயே இவருக்கு சான்ஸ் கிடைச்சிடுது. சின்ன வயசுலேயே, ஒரு டீனேஜ் வயசுலேயே இவருக்கு வந்து நடன அமைப்பாளராக சான்ஸ் கிடைச்சது, சோலோவாக டான்ஸ் பண்ணுறதுக்கு சான்ஸ் கிடைச்சது, ஹீரோவாக சான்ஸ் கிடைச்சது. அதாவது இன்ட்ரோடக்ஷன் கிடைச்சதுக்கு மிகப்பெரிய முக்கிய காரணம் இவருடைய ஓன் டேலண்ட்டுன்றதை விட இவரது தந்தை சுந்தர மாஸ்டர்னுடைய பேர் தான் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. ஸோ தந்தை வழியை பின்பற்றி, தந்தை செய்த தொழிலை பின்பற்றி இவரும் சிறந்த நடன அமைப்பாளராக ஆனார். அதுக்கு பிறகு தன்னை மெருகேற்றிட்டு தன்னை வளர்த்துட்டு இத்தனை வருஷமாக நடிகராகவும் இயக்குனராகவும் ஜொலிக்கிறார். இதற்கு மிக முக்கிய காரணம் பாக்கிய ஸ்தானத்தில், தந்தை ஸ்தானத்தில் சுக்கிர பகவான் உச்சம் பெற்றிருக்கார். இந்த பாக்கிய ஸ்தானம் யாருக்கெல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கோ, நான் பல பேருடைய ஜாதகம் பார்த்துருக்கேன். தந்தை வழி சொத்துக்கள், தந்தை வழி முன்னேற்றம், தந்தை வழியில் மிகப்பெரிய அளவில் பட்டம், பதவி, கௌரவ அந்தஸ்து யாரு கிடைக்குதோ அவங்க எல்லாருக்குமே பாக்கியஸ்தானம் வலுத்திருக்கு. இவருக்கும் 9ஆம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் உச்சத்தில் இருக்கிறதால தந்தை பின்பற்றி தந்தையுடைய தயவால, தந்தையுடைய அந்த ரெக்கக்னைசேஷன், அந்த பேரால, சுந்தரம் மாஸ்டருடைய பையன் அப்படின்ற பேரால இளம் வயதிலே சான்ஸ் கிடைச்சது. தனிப்பட்ட முறையில் சப்போஸ் ட்ரை பண்ணியிருந்தாலும் உடனடியாக கிடைச்சிருக்காது. ஒரு 30, 35 அல்லது 40 வயசு தான் சான்ஸ் கிடைச்சிருக்கும். இவருக்கு அந்த 15, 16, 17 டீனேஜ்லேயே பெரிய அளவு சான்ஸ் கிடைச்ச காரணம் அவருடைய அப்பா தான். அதே போல் 10ஆம் வீட்டில் சந்திரனும் இருக்கார். சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்து இருக்காங்க. சந்திரன்றது நடனத்தை குறிக்கும், சுக்கிரன்றது நடிப்பு, இயக்கத்தை குறிக்கும். ஸோ இவர் நடனத்திலையும் சிறந்து விளங்கினார், நடிப்புலையும் சிறந்து விளங்கினார். சினிமா இண்டஸ்ட்ரியில் இத்தனை வருஷமாக கண்டினியூவாக நடிச்சுட்டு வராரு. இந்தியாவில் எந்த நடிகர்களுக்கு போய் சொன்னாலும் பிரபுதேவனா எல்லாருக்குமே தெரியும். ஹிந்திலையும் வெற்றி படமாக பல படங்களை இயக்கியிருக்காரு. அதே போல் பாக்கியஸ்தானத்தில் சூரிய பகவான் இருக்கிறதால அரசாங்க சம்பந்தமான பாராட்டுதல்கள், அதாவது அவார்ட்ஸு, வெகுமதிகள், பாராட்டுதல்கள் இதெல்லாம் வந்து இவருக்கு கிடைச்சிருக்கு. அதற்கு மிக முக்கிய காரணம் சந்திரபவன் கூட சூரியன் இணைஞ்சிருக்காரு, அமாவாசை யோகத்தில் பிறந்திருக்காரு. அதே போல் சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்திருக்கிறது கலைத்துறையில் மிகப்பெரிய அளவில் புகழ்பெறக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருக்கு.
ஆக இப்படிப்பட்ட அதி அற்புதமான உன்னதமான ஜாதகம்தான் திரு பிரபுதேவா அவர்களுக்கு. அதனால தான் ஒரு டைம் மைக்கேல் ஜாக்சன் கூட இவர் ஆடும்போது அங்கேருந்து அமெரிக்கா சேர்ந்த ஒரு இயக்குனர் என்ன சொன்னார்னா, இனிமே பிரபுதேவாவை இந்தியாவினுடைய மைக்கேல் ஜாக்சன் சொல்லாதீங்க, நாங்கள் மைக்கேல் ஜாக்சனை அமெரிக்கனுடைய பிரபுதேவான்னு சொல்கிறோம் அப்படின்னு சொன்னார். இதை விட ஒரு மிகப்பெரிய கௌரவம் என்ன வேணும்? அப்படி உலக அளவில் புகழ்பெற்ற ஒரு உலக புகழ்பெற்ற கலைஞர் தான் திரு பிரபுதேவா அவர்கள். இதில் இன்னொரு விஷயம் அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா, குருமோகன் லக்னத்தை பார்த்தாவே அவங்க மிகப்பெரிய விஐபி ஆயிடுறாங்க, ஒரு கௌரவமான ஒரு அந்தஸ்தோடு வாழ்கிறாங்க அப்படின்றது நம்ம எல்லாருமே யூஸ்வலாக பார்க்குறது தான். இதில் சுக்கிரனும் சந்திரனும் இணைந்தாவோ அல்லது சுக்கிரனும் சந்திரனும் பார்த்துக்கிட்டாவோ அவங்க கலைத்துறையில் ஆளின் ஆளாக இருக்காங்க. சிறந்த சிங்கர், சிறந்த நடன இயக்குனர், சிறந்த டைரக்டர், சிறந்த ஆக்டர் அப்படின்னு நம்ம டிஆர் மாதிரி அஷ்டாவதினியாக இருக்காங்க. ஐஸ்வர்யா ராய் அவர்களுக்கும் சந்திரனும் சுக்கிரனும் பார்த்துக்கிறாங்க. அதே போல் நம்ம ஏஆர் ரஹ்மான் சாருக்கும் சந்திரன் சுக்கிரனும் பார்த்துக்கிறாங்க. அதே போல் இவருக்கு சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்துருக்காங்க. ஸோ இந்த சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை அல்லது சமசப்தம பார்வைன்றது அதி அற்புதமான கலைத்துறை பிரபலத்தை ஏற்படுத்தக்கூடியது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே.